சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஏழு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. ஒரு கறவை மாடு, மயில மாடு, நல்லா மடி செட்டில் காலக்கண்ணோட தெளிவான மாடு இருக்குதுங்க. ஒரு செவலை கிடாரி கன்று நல்ல லட்சுமி சொல்லியோடு இருக்குதுங்க. ரொம்ப அமைதியான கன்று இருக்குது. ஒரு ஜோடி காலக்கன்று ம செவலை மயிலை இருக்குது. ஒரு செவலை கன்று இருக்குதுங்க. ஒரு மயிலக்கன்று காலக்கன்று இருக்குதுங்க. ஒரு வட இந்திய கன்று கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல பெருவீட்டில் வரக்கூடிய கிடாரிங்க. ஒரு பதினாறு பதினேழு மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. லட்சுமி சுழி அப்படிங்கிறதும் இந்த மாட்டில் இருக்குதுங்க. லட்சுமி சுழி அப்படிங்கிறது இருந்தால் அதுக்கு உண்டான கூடுதலான விலை இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில நண்பர்கள் கேட்குறதுனால நம்ம அந்த சுழி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். விரும்பி வாங்குவாங்க, ஆசைப்பட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறக்காக நம்ம சொல்கிறோமுங்க. தேடிட்டு இருப்பாங்க, நேரில் போய் பார்த்து வாங்க முடியாது. இந்த மாதிரி வீடியோ பார்த்தா ஓ இருக்குது அப்படின்னு தெரி தெரிஞ்சு வாங்குறதுக்கு முன் வருவாங்க, வாங்கிக்குவாங்க அப்படிங்கிறக்காக நம்ம சொல்கிறதுங்க. இந்த கிடாரிக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பதினேழு மாதம் இருக்கும். சுழி சுத்தம்ங்க. நல்ல பின்மாடு ஏ ஏத்தம் நல்ல அகலம் இருக்கும். நல்ல நைஸ் குவாலிட்டியில் நல்ல ஒரு சந்தன கலரில் சந்தனம் மேலே பூசின மாதிரி நல்ல ஒரு நைஸ் குவாலிட்டியான கிடாரி. மற்றபடி கொம்பு தலை கண்ணாமூலி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. ரொம்ப சாதுவாக இருக்குது. எங்கே வேணாலும் தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். அந்த மாதிரி நல்ல பெருவெட்டு கிடாரியாகவும் வரும். நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. இந்த பதினேழு மாதமான சுழி சுத்தமான ஒரு ப பதின சந்தன பிள்ளை ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி பெருவெட்டு கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வர்றதில்லை. இது நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட நல்லா குரங்காட்டில் நல்ல முறையாக மேய்ச்சி கொண்டு வந்து கொடுத்தாங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இன்னும் மூக்கணமே வந்து பார்த்திங்கன்னா குத்தாமல் இருக்குது. நம்ம மூக்கணம் குத்தி ஏற்றி அனுப்பிச்சி விட்டுறலாமுங்க. பதினேழு மாதமான செவலை கிடாரிங்க. இன்னொரு நாலஞ்சு மாதம் ரெண்டு மூணு மாதத்தில் வந்து காளைக்கு இனம் சேர்க்கும் பருவத்தில் இருக்குது. ரொம்ப குணகுணமாக இருக்குது. வாய் கடிச்சு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. லட்சுமி சுழி கூடுதலாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தெளிவாக கே விவரங்கள்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க மயில கன்று. சரியான சுறுசுறுப்பு சூட்டிப்பான கன்றுங்க. நல்ல கால் கருப்பு இருக்கும். பின்மாட்டில் அகலத்தில் பின்வால் வால் நல்லா உருட்டு வால் இல்லைங்க, தாடக்குடி இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, கருக்கா மயிலில் வரக்கூடிய கன்று, காலை கன்றுங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பு இருக்குங்க. வயது ஒரு பத்து மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா பின்மாடு ஏற்றத்தில் நல்லா உருட்டு வாலில் கன்று சுறுசுறுப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க மயில கன்று இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்தாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை ஜோடி வேணும் போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜோடி வரும்போது நம்ம போட்டு கொடுக்கலாமுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பாக இருக்குது. கட்டை கொம்பு கிடையாதுங்க. நல்லா தொடையகலம், நல்லா நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் மிரட்டினோம்னா நல்லா படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க.
பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். இது இருக்க வேண்டிய சொல்லி தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இல்லைங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லை. கண்ணு நேரம் நின்று பார்த்துக்கணும். நல்லா தோரணையாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. கற்கா மயிலில் வரக்கூடிய காலக்கண்ணு. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மாடு நல்ல திமிரான தோற்றத்தில் இருக்குங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா ஃபிட்டிங்கான உடம்பு ஃபிட்டிங்கில் நல்லா ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கன்றுகளையும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கன்னா தாராளமாக நம்ம ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் முழு முழுமையான வாடகை என்னவோ அதுலேருந்து நீங்கள் பாதி வாடகைகள் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி கன்றுகள்லாம் நீங்கள் வாங்கிட்டு போய் நல்லா குருத்து வாடாமல் வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு ஒரு ரெண்டு பல் போ போடக்கூடிய ஒரு தரத்தில் ஒரு நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழா வருது. அங்கேயும் வந்து மாடுகள் கன்றுகள் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் மாடுகள் கன்றுகள் வரைக்கும் வரும். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய நண்பர்கள் நிறைய வருவாங்க. நம்ம என்ன தேதி அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக பதிவிடுறோம். இன்னொரு ரெண்டு மாதத்தில் அந்த மாதிரி திருவிழா ஒன்று வருது. வருஷத்தில் ஒரு முறை நடக்குங்க. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் பக்கத்தில் ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் கண்ணபுரம் மாரியம்மன் தேர் திருவிழா வரும். அதில் வந்து பார்த்திங்கனாலும் மாடுகள் கன்றுகள் நிறையா வாங்கலாம். வெளியூர் வெளி மாவட்டம் மக்களுக்கு கண்டிப்பாக நம்ம தகவல் கொடுக்குறோம். நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு போகலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு கடைப்பல் முளைப்பு மாடுங்க. கன்று வந்து காளை கன்று, ஒரு பத்து நாள் ஆன கன்று, சுழி சுத்தமாக இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். நேரம் ஒரு ரெண்டரை லிட்டர் பால் வந்து தாராளமாக வேணும். நல்ல கறவைத்திறனோட ஒரு மாடு, நல்லா உடசல்ல ஈத்து மாடாக இருந்தாலும் நல்லா தொந்தரவு இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக பால் கறந்து பழக விருப்பம் இருக்கிறவங்க தாராளம் இந்த மாட்டை வாங்கலாமுங்க. அதே மாதிரி காலை அணைச்சி கறக்கணுன்னாலும் இந்த மாதிரி காலை அணைச்சி கறக்கலாமுங்க. அணைக்காமே கறந்துக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் அணைக்காமல் கறக்கணும். நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் வந்து வீட்டுக்கு வேணும், அதை போக கன்றுக்குட்டி குடித்தா போதும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு மயிலை மாடுங்க. கடைப்பல் முளைப்பு, கண்ணு காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நாலு காம்பளையும் பூ மாதிரி பால் வரும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ வேணாலும் கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி அனுப்பிச்சி கொடுக்குறோம். கால் கருப்போட மயிலை மாடு நல்லா வெளாறு கொம்போட வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற் முழு கறவை வீடியோ வந்து போட்டுருக்கிறவங்க பாருங்கள். கறந்துட்டு ஸ்டூல் போட்டு பெரியவங்க தான் கறக்குறாங்க. மடியில் பாத்திரத்தை வச்சு நீங்கள் ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி கறந்தாலும் மாடு நிற்குங்க. ஒவ்வொரு கையில் கறந்தீங்கனாலும் மாடு நிற்கும். கடைசி வரைக்கும் ஒரு நூல் கூட காலை நகர்த்தாமல் நிற்கக்கூடிய மாடுங்க. இந்த நேரம் ரெண்டு லிட்டர் கறவை இருக்கக்கூடிய காளைக்கண்ணோட கறவை மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லிக்கிறோம். வேணுங்கிறவங்க முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுக்குறவங்க. பெரும்பாலும் இந்த கோணத்தில் இந்த கறவையிலெல்லாம் வந்து மாடுகள் வந்து கொண்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் வந்து மூணாம் மீத்து ஆகிப்போச்சு, நாலாம் மீத்து ஆகிப்போச்சு, பல்லு சேர்ந்துருச்சு, இப்படியெல்லாம் வந்து மாட்டை வந்து நீங்கள் கழிக்காதீங்க. வீட்டு தேவைக்கு இதே மாடு உடம்பு வச்சு நல்லா கிச்சன் இருந்ததுன்னா ரெண்டாம் மீத்துன்னு சொன்னாலும் நம்புவாங்க. அந்த மாதிரி இந்த ஈத்தை பொறுத்தளவு வந்து மாட்டை கழிக்காதீங்க. நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு பால் அதிகமாக இருக்குதான்னு பாருங்கள், சுழி சுத்தமாக இருக்குதான்னு பாருங்கள், குணகுணமாக இருக்குதான்னு பாருங்கள். இதோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறது செவலக்கண்ணும் மயிலக்கண்ணும் ஜோடியாக போட்டிருக்கிறோமுங்க. ரெண்டு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், சூட்டிப்பாக இருக்குங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நாலு காலும் ஒரே மாதிரி கருப்பாக இருக்கும். மற்றபடி நீளத்தில் உயரத்தில் எல்லா சுத்தமான மா கண்ணுங்க. பெண் மாட்டில் ஏற்றம் உயரம் நீளம் எல்லாமே தெளிவாக இருக்கும். வாழ இருக்கும் தெளிவாக இருக்கும். கண்ணு ரெண்டு சுறுசுறுப்புலேயும் நல்லா தெளிவாக இருக்குங்க. இப்போ தான் வண்டியிலேருந்து இறங்கியிருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப படபடப்பு காமிக்க முடியல. இருந்தாலும் நம்ம காமிச்சிருக்கிறோம். வீடியோ பதிவு பாருங்கள். இந்த சுழி சுத்தமான ஒரு பத்து மாதம் வயது இருக்கக்கூடிய செவலக்கன்று மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாதவங்க வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றவங்க எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. இந்த மாதிரி கன்றுகளெல்லாம் நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையாக காயடிச்சுக்காத வாட்டி தெளிவாக வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு நல்ல பணத்துக்கு விற்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வருங்காலத்தில் வந்து வாய்ப்பு இருக்குது. என்னென்னா காளை கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப சிரமத்தில் அதான் இருக்குதுங்க. அதிக அளவில் காளை கன்றுகள் வந்து நல்ல கன்றுகள் பிறக்கிறதும் இல்லை. அப்படியே பிறந்தாலும் ஒன்று ரெண்டு கன்றுகள் வருது, கொண்டாந்து நம்ம விற்பனை பதிவு போடுறோம். நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்கினீங்கன்னா நாளைக்கு ஒரு பின்னாடி நல்ல விலைக்கு விற்க விற்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை இருக்குது. நம்மகிட்டயே சொன்னீங்கனாலும் நம்மளே வந்து வாங்கிக்குவோம். அந்த அளவுக்கு நம்ம காளைக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா டிமாண்டில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த கன்று ரெண்டையும் தனித்தனியாக வாங்குறத விட ஜோடியாக வாங்கினீங்கன்னா நாளைக்கு ஒரு ஒப்பனையான காளையாக வந்து சேர்ந்துடும். ரெண்டுமே தோல் நைஸுங்க, சுழி சுத்தமாக இருக்கும். நாலு கொம்புகள் ஒரே மாதிரி இருக்குங்க. எட்டு குழம்புகள் வந்து பார்த்திங்கன்னா சந்து குழம்பு இல்லாமல் பட்டை குழம்பு இல்லாமல் கருப்பட்டி ஆச்சல் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழம்பு அமைப்பில் இருக்கும். ரெண்டுக்கும் வயது பத்து மாதம்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த ஒரு ஜோடி காளைக்கன்றுகளோட விற்பனை விலை இந்த ஒரு ஜோடி காளைக்கன்றுகளோட விற்பனை விலைகளோடு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறோம். வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கும் கூப்பிட்றவங்களுக்கும் அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துட்டுருக்குறோங்க. நீங்கள் வாடகை பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணு ரெண்டும் சுறுசுறுப்பும் இருக்கும், படபடப்பும் இருக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். முழுமையாக எந்த மாடு ப பதிவை பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
வீடியோ பதிவில் பார்த்துருக்கிறதுங்க. விற்பனை பதிவில் ஒரு ரெட் சிந்தி கிராஸோட கிடாரிங்க. நம்ம தெரிஞ்ச நண்பர் எடுத்தால் கன்று போட்டிருந்துச்சு. கன்று போட்ட அன்றைக்கே வந்து கன்று காது நல்லா பெருசாகவும் நல்லா ரெட் சிந்தி மாட்டுக்கு ஒரு சினை ஊசி போட்டு பிறந்த கிடாரி தானுங்க. கொஞ்சம் கிராஸ் கிடாரி, நல்லா செவலை, கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் இருக்கும். நல்லா வாய் கடுசாக இருக்குங்க. முகர சின்ன வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் போட்டிருக்கிறோம். நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க இருந்த இடத்துல பண்ணையில். கயிறு கயிறு எதுவும் போடாமல் அப்படியே கேட்டுக்குள்ள விட்டு லாக் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம முகர சின்னலாம் போட்டு கயிறு போட்டு கட்டங்காட்டி ரொம்ப ஒரு கஷ்டமாக ஒரு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கன்று நல்லா வாய் கடுசாக இருக்கும். ஒரு ரெட் சிந்தி கிராஸு, விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, சுழி சுத்தமாக இருக்கும். நம்ம காங்கேய மாடலுக்கு எந்தளவுக்கு சுழி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தெளிவாக நம்ம சுழி பார்த்து வாங்கியிருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறோமுங்க. சிந்து கன்று இருந்தாலும் சரி, வடந்திய கன்று இருந்தாலும் சரி, சுழி பார்த்து வாங்கி பார்த்து தெளிவுபடுத்தி கொண்டு வருவோங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம், சுழி சுத்தமுங்க. நல்லா வாய் கடிச்சிருக்கும். மற்றபடி பெருசாக அதை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நல்ல ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கு வந்துடும். இனச்சேர்க்கை பண்ணிங்கனாலும் நல்ல முறையாக மேட்சிங்னாலும் பூச்சி மாத்திரைலாம் நம்ம போட்டுட்டோம்னா இந்த வயிறெல்லாம் அதுங்க உள்ளே வரும்போது நல்லா பெருமாடாக வந்து சேர்ந்துருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த கிராஸ் கிடாரி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த கிராஸ் கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்து தெளிவுபடுத்தி கேட்போம், அனுப்பிச்சி அனுப்பிச்சி கொடுக்குறோம். நீங்கள் எந்த விவரங்கள் இருந்தாலும் தெளிவாக கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கனாலும் சரி, நேரில் வந்து பார்க்காம அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊருகளுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. ஒரு சிலர் கேட்குறீங்க, அந்த ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம வீட்டுக்கே வந்துடுமா, இல்லை பாதி வெளியில் கொண்டு வந்துட்டு கூப்பிடுவீங்களா, நாங்கள் வந்து ஆட்டோ வேன் எதாவது எடுத்துகிட்டு வரணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா வீட்டுக்கே கொண்டாந்து டெலிவரி இறக்கி கொடுத்துருவோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு செவலை கன்று காளைக்கன்றுங்க. நல்ல சுறுசுறுப்பு, துட்டி நல்லா துடியாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜோடியை நம்ம போட்டிருந்தோம். நல்ல படபடப்பு இருக்குங்க. ஃபோர்ஸு, தெளிவான வேகம், கன்று நல்லா நெட்டு நீளத்தில் தெளிவாக இருக்கும். ஒத்த கண்ணை இந்த கண்ணை வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கங்க. இது கூட ஜோடியும் போட்டிருக்கிறோம், அந்த ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கங்க. மற்றபடி இந்த கண்ணை பற்றி பெருசாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை. சுறுசுறுப்பு படபடப்பில் நல்லா பட்டை கிளப்பக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு இருக்குங்க. தீயாட்ட வேகம் இருக்கும், தாடை இல்லாமல் இருக்குங்க. தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் கூட இறக்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது. காயடிச்சு காதை வரணும்னு அதெல்லாம் உள்ளே போயிடும். அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. கொம்பு ரெண்டு நேர் கொம்பாக வரும். கண் டெம்பரில் நல்லா கண்ணாக இருக்குங்க. இந்த கண்ணுகளெல்லாம் நீங்கள் நல்லா அடர்த்தீவனம் கொடுத்து நல்ல முறையாக மேய்ச்சிங்கன்னா நாளைக்கு ஒரு நல்ல மதிப்பான காளையாக வந்து சேர்ந்துருங்க. அது போக வந்து நம்மகிட்ட டெய்லியும் வந்து மாடுகள் கன்றுகள் ஒரு பதினஞ்சு டு இருபது இருபத்தஞ்சி உருப்படிகள் இருந்துகிட்டே இருக்குங்க. எந்த மாடு வேணுனாலும் நீங்கள் மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா, போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா, இன்றைக்கி போஸ்ட் கூட போடுற மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்துடுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து மேற்கே கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரணும். இன்னொரு இடம் அப்படிங்கிறது கரூருங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா பரமத்திங்கிறது, பரமத்தி இங்கே முன்னாடியே ஒரு லெஃப்ட்டில் உள்ள ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. எங்கே வந்தீங்கனாலும் ஃபோன் நம்பர் வா தெளிவாக கேட்டு வந்துடுங்க. லொக்கேஷன் வேணால் வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டு வந்துடுங்க. பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் பேருந்து நிலையத்துக்கு எப்படி வரதுன்னு கேட்டு வந்தீங்கன்னா அங்கேருந்து உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு உண்டான வாகனம் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துறோங்க. டெய்லியும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோம். டெய்லி எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய நம்பி வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் நம்பிக்கையாக பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கும் நாட்டு மாடு வளர்த்த பிரியம் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.